அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் பொழியக்கூடிய இந்த ரமலான் மாதத்தான் இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எந்த ஒரு மனிதர் இன்னொரு மனிதருடைய துன்பத்தை போக்குறாரோ அவருடைய ஒரு துன்பத்தை மறுமை நாளில் அல்லாஹ் வந்து போக்குறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நேற்று பார்த்த செய்தியுடைய தொடர்ச்சியாக இந்த செய்தி இருக்குது. புகாரியில் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக வருது. அப்துல்லா பின் உமர் ரலி அவங்க அறிவிக்கிறாங்க. அந்த செய்தியிலேயே தான் இது வருது. அதாவது ஒரு நபர் தனக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய செல்வத்தாலையும் உடல் ஆரோக்கியத்தாலையும் அல்லது வேற ஏதோ ஒரு அருளை கொண்டு இன்னொரு மனிதருடைய துன்பத்தை போக்குறாரு அப்படிங்கிற பொழுது அல்லாஹ் அவருடைய துன்பத்தை மறுமை நாளில் போக்குறான். அல்லாஹ் மறுமை நாளில் ஒரு மனிதருடைய துன்பத்தை போக்குறாங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய நிலை என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலையும் பதட்டத்திலையும் ஒரு பயத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் ஒரு துன்பத்தை போக்குறான்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், நமக்கு நே நம்ம நேசிக்கக்கூடிய மனிதர்கள், இவங்களுடைய துன்பத்தை என்னன்றதை கண்டுபிடிச்சு அந்த துன்பத்தை போக்கக்கூடிய மனிதர்களா நீங்கள் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானா என்று கூறி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.